Serial killer, psycho killer இப்படிப்பட்ட பெயர்களை கேட்டாலே நமக்குள் ஒருவித பயம் வந்துவிடும். இவர்கள் காரணக்காரியமே இல்லாமல் மக்களை கொத்து கொத்தாக வித்தியாசமான முறையில் கொலை செய்பவர்கள். இப்படியாக இந்தியாவை பல சீரியல் கில்லர்கள் உலுக்கியுள்ளனர். இவர்களில் தமிழகத்தை ஒரு காலத்தில் உலுக்கியவர்தான் auto shankar. மிக குறுகிய காலத்தில் வளர்ந்து பல கொலைகள் செய்து தூக்கு தண்டனை பெற்றவர். அவர் செய்த செயலுக்காக கருணை கூட நிராகரிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். அவரது கதையை கேட்டால் இன்று தமிழகம் அதிரும். அப்படிப்பட்ட சீரியல் கில்லர் ஆட்டோ சங்கரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1988ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி சென்னை மந்தைவெளியை சேர்ந்த மோகன், சம்பத், கோவிந்தராஜ் ஆகிய 3 பேர் காணாமல் போனார்கள். அவர்களை பல இடங்களில் தேடியும் கிடைக்காத நிலையில் அவர்களது குடும்பத்தினர் போலீசில் புகார் செய்தனர். போலீசாரும் இவர்கள் குறித்து விசாரணை நடத்தினர். காணாமல் போன சம்பத் தையல்காரராக பணியாற்றினார். மோகன் பொதுப்பணித்துறையில் பணியாற்றினார். இவர்கள் இருவருக்கும் பொதுவான நண்பர்தான் கோவிந்தராஜ். இவர்கள் காணாமல் போன போது இவர்களை பார்த்தவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்பொழுதுதான் தெரிந்தது ஒரு முக்கியமான உண்மை. இவர்கள் 3 பேருக்கும் பெண்கள் மீது மோகம் இருந்துள்ளது. காசுக்காக பாலியல் தொழில் செய்யும் பெண்களிடம் சென்று வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளனர். அப்படியாக இவர்கள் பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்யும் auto shankar எனப்படும் ஆட்டோ ஓட்டுநரின் வீட்டிற்கு சென்றது தெரிய வந்தது. auto shankar என்ற பலர் கேள்விப்பட்டிருப்போம். மிகப்பெரிய கொலைகாரன், கொடூரமான முறையில் பல கொலைகளை செய்தவன். 1980களில் தமிழகத்தில் கள்ளச்சாராய விற்பனை அதிகமாக இருந்தது. மதுக்கடைகள் அவலமாக வரவில்லை. மக்கள் போதையை விரும்பி மறைவான இடங்களில் சாராயங்களை காய்ச்சி அதை விற்பனை செய்து வந்தனர். இது சட்டவிரோதம்தான் என்றாலும் இது தமிழகத்தின் ஒவ்வொரு ஊர்களிலும் இருந்தது. இந்த தொழிலை செய்து வந்த பலரில் ஒருவர்தான் auto shankar. இவர் முதலில் ஆட்டோ ஓட்டுநராக இருந்து பின்னர் ஆட்டோக்களில் கள்ளச்சாராயம் கடத்தி பின்னர் சொந்தமாக சாராயம் காய்ச்சும் அளவிற்கு இவர் வளர்ந்து விட்டார். இவரிடம் இருந்த காசுக்காக பலர் இவருக்கு அடிமையாகவே இருந்துள்ளனர். சென்னை திருவான்மியூர் பகுதியில் சாராயம் காய்ச்சிய இவரை அப்பகுதியில் தெரியாத நபர்களே கிடையாது. அந்த பகுதியில் என்ன நடந்தாலும் அது ஆட்டோ சங்கருக்கு ஒரு சம்பந்தம் இருக்கும். அந்த அளவிற்கு auto shankar ரவுடித்தனமும் கள்ளச்சாராய வியாபாரமும் செய்து வந்துள்ளார். இவரின் உண்மையான பெயர் கௌரி சங்கர். இவரின் பூர்வீகம் கேரள மாநிலம். ஆனால் இவரின் தந்தைக்கு சென்னைக்கு பிழைப்பு தேடி வந்து சென்னையில் தேநீர் கடை வைத்து சென்னை வாசியாகவே மாறிவிட்டார். auto shankar வளர்ந்தது எல்லாம் சென்னைதான். ஆட்டோ சங்கரின் தந்தைக்கு ஜெயலட்சுமி என்ற பெண்ணுடன் திருமணமாகி அவர்களுக்கு பிறந்தவர்தான் auto shankar. ஜெயலட்சுமி சங்கர் பிறந்த சில ஆண்டுகளில் சங்கரின் தந்தையுடன் வாழ பிடிக்காமல் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு சங்கரை அவரது தந்தையிடமே விட்டுவிட்டு சென்று விட்டார். தாய்ப்பாசம் இல்லாமல் வளர்ந்த சங்கருக்கு வறுமை கொடுமைப்படுத்தியது. தான் நினைத்த எதையும் செய்ய முடியவில்லை. அதற்கு பணம் இல்லை. பணம் வைத்திருப்பவர்களை பார்க்கும்போதெல்லாம் சங்கருக்கு பொறாமை ஏற்பட்டது. இதனால் சின்ன வயதில் சங்கருக்கு பணக்காரனாக வேண்டும்.